அஞ்சாபுரி நகர் அலங்காரன் காவலில் யாவரும் போற்றுகின்றார். சிங்கபுரி நகர் அலங்காரன் அஞ்சாதே நெஞ்சம் கொண்டவன் நான், அநீதி என்றாலே ஆர்ப்பரிப்பேன். அஞ்சாதே நெஞ்சம் கொண்டவன் நானே, அநீதி என்றாலே ஆர்ப்பரிப்பேன். மக்களுக்காகவே வாழ்ந்திடுவேன், மக்களுக்காகவே வாழ்ந்திடுவேன். மாநிலம் போற்றும் மன்னவன் நானே. வணக்கம். பொங்கும் கடல் சூழ்ந்து எங்கும் ஏக போக வேண்டும். சிங்கநாதங்கள் ஒலிக்க மன்னன் வாழ்க வாழ்க என்று ஆர்ப்பரிக்கும் இந்த என்புரி நாட்டிலே இந்த சேகர மன்னன் என்று பெயரளித்து மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி என்றால் எங்கு பார்த்தாலும் கல்வி சாலைகள் கற்க கசடற கற்கவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க வேண்டிய நூல்களை செவ்வனவே கற்றால் அறிவு பெருகும், ஆற்றல் பெருகும், திறமை உண்டாகும். கற்றவர் எங்கு சென்றாலும் சிறப்போடு வாழ்வார்கள். எந்த சக்தியாலும் அழியாத ஒரே செல்வம் கல்வி செல்வம். எப்படி என்றால் தொட்டனை தூரம் மலர்கேணி மாந்தருக்கு கற்றனை தூரம் அறிவு. தோண்ட தோண்ட நீர் பெருகும், படிக்க படிக்க ஆற்றல் பெருகும். திறமை உண்டானால் தந்தவர் எங்கு சென்றாலும் சிறப்போடு வாழ்வார்கள். ஆகவே எங்கு பார்த்தாலும் கல்வி சாலை. அது மட்டுமின்றி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் சொல்வோம். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். உழவு தொழில் சிறப்போடு இருந்தால் பசி பஞ்சம் பிணி நீங்க மக்கள் சந்தோஷமாக வாழ்வார்கள். ஆகவே எங்கு பார்த்தாலும் பச்சை பசேர் என்று காட்சியளிக்கிறது. அருவிகள் ஓடும் சலசலப்பான ஓசையும், குருவிகள் பாடும் ரீங்காரமும், மரக்குத்திகள் போடும் தாளமும் தேவலோகம் போல் காட்சி தரும் இந்த இன்பபுரி நாடு.
மாமன்னர் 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 போடா கொத்தரக்கா, போடா சொரக்கா, ஐயா பூசணிக்கா வாப்பா.
போடா அவருக்கா, போடா வெண்டக்கா.
இல்லடா புடலங்க. ஏண்டா
அடிக்காத ஓவுது.
ஏண்டா மாலை கொண்டாந்தீங்க, போடுற மாதிரி போட்டு நீ அவனுக்கு போடுற, அவன் உனக்கு போடுறான்.
ஏய் ஏய் அடடே சரி அடடே மாலை போடல கோய் வச்சுக்கினியா?
Silence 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 silence. ஆ நீ கோய் பிடிக்காத, குஞ்சு பிடிச்சிக்கோ. கோய் குஞ்சு கோய் குஞ்சு
போய் தான் பிடிச்சி போடா. கொண்டு வந்த மாலை யாருக்கு?
உங்களுக்கு.
யாருக்கு?
ஆ
சைலன்ஸ் சைலன்ஸ். அம்மா பேசாதீங்கம்மா, அம்மா பேசாதீங்கம்மா.
சரி
ஐயா,
ஆ
ஏய் யாரு?
இந்த நாட்டுக்கு நீங்க யாரு?
மன்னன்.
மா மன்னர்.
ஆமா.
உங்களை சாவடிக்கு பாக்குறாங்க.
ஏய், மன்னன் என்றால் எதிரிகள் இருக்கத்தானா செய்யும்.
சரி
சைலன்ஸ் பேச பேசாதப்பா. சாவடிக்கு பாக்குறாங்க.
ஐயா
எப்படி சாவடிக்கு பாக்குறாங்க?
ஆ
மாலையில பாம்பு வைக்கிறாங்களா?
ஏண்டா மாலையிலயா பாம்பு வைக்கிறான்?
வைக்கிறவங்க இவ்வளவு அடங்குது, வைக்க கூடாது.
ஆ
ஆ
அம்மால அடியில் வைக்கிறான்.
ஆ அம்மால
டேய் யார் அம்மாலா?
வைக்கிறவன வைக்கிறவன நான் உங்க மாலை பார்த்து இந்த
ஆ ஆ ஆ
சரி
செதறி போடும். அதனால நாங்க போட்டு செக்கு பண்ணி பண்ணி செக்கு பண்ணி போறோம் உனக்கு.
பண்ணி ஐயாவா பண்ணி.
யார் பண்ணீங்க? இருக்கட்டும். ஏண்டா ஏய், அரசவைக்கு முன்னதாக வர வேண்டியது யாரு?
நாங்க தான்.
ஏண்டா வந்ததே காலதாமதம். இதுல கதை விடுறேன். என்னடா காலதாமதம்?
அதெல்லாம் கல்லாரி ஆயிப்பா.
வர வேண்டிய நீ தானே, என்ன காலதாமதம்?
ஆமா. சைலன்ஸ் சைலன்ஸ். எஜமா உங்களை பார்க்கிறாரு.
ஏ ஏ
வேக வேக வந்து இறங்கணும் பார்.
ஏ எங்கடா வேணும்?
எங்க இறங்குன? ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குன.
Arcot bus stand.
Bus ஸ்டாண்ட்ல இறங்கணும் பார்.
ஆ
ஆ
இறங்கணும் அர்ஜென்ட்டா வந்துச்சு எனக்கு.
ஏய் என்னதுடா?
மூத்திரம்
மூத்திரம் தானா? மூத்திரம் தான் வரும்.
மூத்திரம் வந்து பார்.
ஆ
ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்துட்டேன். உக்காந்த பார், ஒரு சின்ன பையன் என்ன பார்த்து கேட்கறான்.
ஆ சின்ன பையன் உன்னை பார்த்து என்ன கேட்டான்?
என்ன கேட்கறான்? டேய் கம்யூனிட்டி, டேய் காமாடி, டேய் பரபாக்கு, வயித்துக்கு என்னடா சாப்பிடுற?
ஏய் தானே சாப்பிடுறான்.
அந்த சின்ன பையன் என்ன பார்த்து கேக்குறான்.
ஆ
அது மட்டும் இல்ல, டேய் பையா பையா, பொதியாத்துல மூத்திரம் மஞ்சா போலீஸ் பிடிச்சி முடுன்றான்.
என்னத்தா?
நான் என்ன சொன்னேன்?
ஆ
அது சும்மா தான் கீழே போகுது, போலீஸ் தான் பிடிச்சி போட்டோமே.
ஏய் ஒண்ணுதான்டா, ஒண்ணுதான் புடிச்சு போவான்.
போலீஸ் அதை பிடிக்கல, நேரா சட்டை பிடிச்சிட்டாங்க.
ஆ
அடிக்க மாட்டேன் கட்டுவா.
ஆ ஆ
என் சட்டை பிடிச்சி வேலூர் கோர்ட்டுக்கு சீதபேதியான கூட்டுமான.
எங்க
கோர்ட்டுக்கு சீதபேதியாண்ட
டேய்
ஏதோ வாஞ்சி நீதிபதிடா.
நீதி நீதிபதியா
நீதிபதிடா.
ஆமா.
ஆ பின்ன
இப்ப பேர் மாத்திட்டாங்களா?
ஏய் எப்போ நீதிபதி தான்டா.
சைலன்ஸ் சைலன்ஸ், பேசாதீங்கம்மா, பேசாதீங்கம்மா. நீதிபதி என்ன பார்த்து கேட்டார்.
ஆ
ஏ
ஏ பையா பையா, பொதியாத்துல மூத்திர மஞ்சா கேட்டார். ஆமாயா ஆமா சொன்ன மாதிரி உடனே அவனுக்கு அவதாரம்
தவற ஒத்துக்கல. ஏய் நீ தான்டா அவதாரம், அபராதம்டா.
அபராதமா அபராதம் மாட்டாங்க எனக்கு.
ஆ
சரி
அம்மா என்னம்மா பேசுறீங்க? பேசாதீங்க மாமா. ஐயா எவ்வளவு போய் போட்டான் எனக்கு?
ஆ எவ்வளோடா?
எவ்வளோ போட்டாரு?
நூத்தி ஐம்பது ரூபா அபராதம் போட்டாங்க எனக்கு.
நீ செய்த தவறுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய்.
பொதுவாத்துல மூத்திரம் மாஞ்ச மாதிரி
ஆ
ஆ ஆ
அதுக்கு அப்புறம் நூத்தி ஐம்பது ரூபாய் அப்புறம் அட்டை கட்டிட்டேன்.
ஆ
வர்ற வழி எனக்கு ஒரு யோசனை.
என்னடா யோசனை?
பணம் தான் கட்டிட்டு யோசனை என்ன இருக்கு?
ஏய், அட உங்க அம்மால எனக்கு ஒரு யோசனை.
அம்மால அத்தால சொல்லி இருப்பாங்க. என்ன யோசனை?
என்ன யோசனை? அடாடே, நம்ம மூத்திரமே நூத்தி ஐம்பது ரூபா போதுன்னா இந்நாட்டு மன்னர் இவர் மூத்திரம் எப்படி போவோம்?
ஆ டேய் ஓய், பத்து ரூபா கூட போகாது.
ஏன் எதுக்கு?
ஏன்னு கேளு, அந்த ஆளுக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குது, எய்ட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது அந்த ஆளுக்கு.
பிபி சுகரு ஆடா எயிட்ஸ் கூட ஆட்டானா? டேய், எயிட்ஸ் ஆகுது,
ஏண்டா நீ தானே டாக்டருங்க எல்லாருக்கும். ஏண்டா ஏய் என்னடா காலத்தாமதம்?
எயிட்ஸ் ஆகுது உனக்கு. தள்ளிப்போ தள்ளிப்போ.
என்னடா காலத்தாமதம்?
ஐயா உங்களை பார்க்கலான்னு வேக வேக வேகமா வந்தேன்.
ஆ
வந்த
வந்த வழியில பார்த்த வஞ்சி, அவளுக்கு எனக்கு காதல் மிஞ்சி.
வஞ்சி மிஞ்சி
நாங்க ரெண்டு பேரும் போனோம் பாரு.
ஆ எங்க போனீங்க?
எங்க போனோம்? சேத்துப்பட்டு செஞ்சு
அம்மால சேர்த்து போட்டு செஞ்சு
அம்மாடா என்ன?
அங்க வித்துச்சு வெள்ளையருக்கா பிஞ்சு, அத வாங்கின அஞ்சு
வெள்ளரி பிஞ்சு. அதான் உங்க அம்மாலை பார்த்தாலே அஞ்சு வாங்கிட்டுக்கலாம் பாரு.
சின்ன மாதிரி வீட்டுல கூ.
ஆ ஐயோ ஐயா,
ஐயா நெஞ்சு, ஐயா நெஞ்சு.
அது சாப்பிட்டா வீக் போடுமாண்ணா? அதானே ஐயா வீக் போய் கிடைக்குது.
ஏய் அடா ஏண்டா இந்த இன்பபுரி நாட்டிலே
இந்தாபுரி நாடு
என்பவரி நாடு.
மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ
மக்கள் நலனே நமது நலன்.
அப்படி அப்படியே அவங்க பாட்டு பேசி நடக்கிறாங்க பாருங்க. நான் நடக்கிறேன் கவனிக்கிற ஒருத்தர் கூட.
ஏண்டா எனக்கு ஒரு ஆண் பிள்ளை ஒரு பெண் பிள்ளை.
ஏய், ரெண்டு குழந்தை பெத்துட்டியா நீ?
ஆமா, ஆண் பிள்ளைக்கு ஆனந்தன் என்றும் பெண் பிள்ளைக்கு ரோஜா என்றும் இருவர் செல்வங்கள்.
சரி விடு. ஏய் அடாடி ஆனந்தன் ரோஜா.
ரோஜா.
ரோஜா பிறந்த நேரம் என் மனைவி இறந்துட்டா.
ஆ அம்மா என்ன தாங்களா?
ஐயோ
ஐயோ ஐயோ, அம்மா
என்னடா
அம்மா போயிட்டாங்களா?
பொண்டாடி போய் சேர்த்தாங்க. ஐயா போய் சேருவியோ?
போயிடுவார் கூடிய சீக்கிரத்துல.
ஏண்டா பார்த்துட்டே இருங்கடா. ஏண்டா மனைவி இறந்த போதும் இரு பிள்ளைகளும் சீரும் சிறப்போடு வளர்த்துட்டேன்.
ஏய், நல்லா வளர்த்துட்டீங்க குழந்தைங்களே.
மகன் இருக்கிறவனே ஆனந்தன் தக்க பருவம் அடைந்து அயல்நாடு சென்றிருக்கிறான்.
ஆ அடடே, பையன் வயசுக்கு வந்துட்டானா?
டேய்
எப்ப புட்டு சுத்தின பையன் வயசுக்கு வந்துட்டானா?
தக்க பருவம் வந்து படிக்க அயல்நாடு போயிருக்கிறான்.
டேய் பையனா
அடாடே,
அவனுடைய வருகை சிறப்போடு இருக்கணும்.
சிறப்பா இருக்கணும்.
தளபதி பார்க்கலாம்.
தளபதி பார்க்கணும்.
புறப்படு.
சிறப்பா.
நாட்டின் இல்லாமல் நான் பண்ணி செய்த இல்லாமல் நான் பணி செய்திட காட்டிய குற்றம் இறங்கிட போதிட்ட காட்டிய குற்றம் இறங்கிட காட்டிய முடியாது.
என்ன செய்ய போவன் யாரு? நானே வல்லமை சூரன், நானே வல்லமை பத்தியன், நானே வல்லமை சூரன், நானே வல்லமை பந்தியன். திட்டத்துறை சட்டத்துறை திட்டத்துறை வெற்றி பெற, திட்டத்துறை சட்டத்துறை திட்டத்துறை வெற்றி பெற என்னை செய்ய போவன் யாரு?
ஆ.
வேற்று நடத்தலாம் வீரத்தின் இருப்பிடம்
கொண்டவன் கொடியவன்
என் தாய் திரு
என்பவரின் நாட்டை யாராவது எதிர்த்தால் அவர்கள் தலையை துண்டித்து
என்னுடைய நாட்டிற்கு திருஷ்டி பரிகாரம் செய்து விடுவேன். பார்க்கும் துடிக்கும் என்னுடைய வாளுக்கு வேலை கொடுத்தால்
இந்த வையகமே நடுநடுங்க. ஒரு எதில் ஒரு வேங்கையும் என்னை கண்டால்
கண்ட இடத்தை விட்டு
பயந்து ஓடிவிடும். ஒரு கர்ப்பிணி பெண்ணாகப்பட்டவள்
ஒரு கர்ப்பிணியாகப்பட்டவள் என்னுடைய முகத்தை
உற்று நோக்கி பார்த்தால் அவள் வயிற்றில் இருக்க கரு அப்படியே கலங்கி விடும். அப்படி இருக்க
நான் இந்த இன்பபுரி நாட்டிலே
இன்பசேகர மன்னனுக்கு
ஒரே தளபதி, ஒப்பற்ற தளபதி.
நாகநாதன் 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 என்ற பெயரோடு சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வருகிறேன். என்னுடைய சாட்டையடி இந்த நாட்டை கன்னி பெண்களின் வேட்டையடி. என்னை எதிர்ப்பவனோ வெல்லவோ கொல்லவோ எவனால முடியாது. அப்படி என்னை எதிர்ப்பவனுக்கு கொடுப்பேன் சூடு. இல்லை என்றால் புதம் இழுத்து ஓடு, இல்லை என்றால் அவளுக்கு சுடுகாடு. சுடுகாட்டையே அவனுக்கு எழுதி வச்சிருவேன். அப்படி இருக்க என்னை எதிர்ப்பவன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அப்படி இருக்க எனக்கு முன்னதாக வர வேண்டியவன் ஏய் அழகு, ஏய்
ஏய், இது விதமா கோழிக்கறி பிரியாணி உட்காரத்தா கட்டி பாராம மாறி. இது விதமா கோழிக்கறி பிரியாணி உட்காரத்தா கட்டி பாராம மாறி. எப்போதுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைக்காம மதுரவதி எங்க அக்கா ஒண்ணு இல்ல, நான் ரெண்டு பேரும் இல்ல, அதுல டாவு டாவு டாவுடா வில்லவாஸ்கரா பாஸ்கரா தூக்கு மாட்டு சாவுடா.
யார் தூக்கு சாவனா?
இல்ல ஐயா
யாரு யார் தூக்கு சாவனா?
அதிகால ஓவுது.
டேய், கால் வரக்கூடாது.
அட உம்மா தாலி இருக்கா, அச்சா வாயில போட்டுடா, அச்சா வாயில போட்டுக்கோ.
அச்சா உந்தனா ஜாங்கிரியா அது அடிச்சு அப்படியே வாயில நாய.
ஆனா மனுஷனா மிருகமாடா, கட்டடிக்காம அடிச்சு போடுறான்.
டேய்,
தாலியா இருக்கா,
யார் தாலியா இருக்கா? யார் தாலியா இருக்கா?
கட்டடிக்காம அடிக்குது.
கேட்டா கூட நீ உனக்கு வாங்கலடா அப்புறம். டேய், நீ வந்துட்ட.
ஏய் ஏய் டேய் பங்காளி
உனக்கு எங்க
ஏய் ஒரே ஒரு தப்புல ஒரே ஒரு மாமரம், ஒரே ஒரு தப்புல ஒரே ஒரு மாமரம். அந்த ஒரே ஒரு மாமரத்துல ஒரே ஒரு மாம்பழம், அந்த ஒரே ஒரு மாமரத்துல ஒரே ஒரு மாம்பழம். மாம்பழம் எனக்கு கொட்டை உனக்கு, மாம்பழம் எனக்கு கொட்டை உனக்கு. மா உக்கா உக்கா பேசாத பேசாதம்மா.
சரி
மாமா பேசாத பேசாதீங்கம்மா, கொஞ்சம் பேசாத.
ஏப்பா பழம் யாருக்கு?
ஏய் எனக்கு நான் பழத்தை சாப்பிட்டு கொட்டி குத்தா சப்பிங்க இருப்ப நீ
ஏம்பா
ஏய்
யார்? நானு
நீ தான்
ஐயா நல்லா சப்போரா பையத்தை
மொட்டை சாப்பிட்ற பையன் நானு.
அடிக்காத ஓவு,
டேய், அடிக்காத.
அடிக்காதடா பாடி.
யார் யார் பாடு?
அவனடா அவனடா
யார் பாடா?
விடுவாய் விடுவாய், அடிக்காது வாய்.
யார் வாய?
அவனடா
யார் வாய? யார் வாய?
அவன் கொக்காலா ஓய்.
ஏய் அட பேமானி, அட திட்ட பையா, அட வாங்கி சொல்ல பையா,
என்னடா சாப்பிடுற வயிற்றுக்கு? டேய் பொறம்போக்கு.
யாருடா?
அவனடா அவனடா
யாரு?
அவனடா.
யாரு
அவனடா.
டேய், கூப்பிட்ட உடனே,
ஏய் குரல் கொடுங்கடா,
குரல் கொடுத்து
அழைத்த உடனே
உம்மால ஆஜராகடா
உம்மால ஆஜராகும்.
யார் அம்மால?
உம்மால.
யார் அம்மால? நாயே வரும்.
அட ஒரு புலோல வச்சு விடு வாய், ஒரு புலோல வச்சு விடு.
டேய், அப்படி இருக்க வேண்டிய வேண்டிய காலதாமதம்.
ஏய்
ஆ
ஏன் கால தமிழ் கேக்குறீங்க?
ஏன் காலதாமதம்?
ஏன்னு கேக்குறீங்க? அரசாங்கம் யார் ஃபர்ஸ்ட் வரணும்?
நான் தான் முதல்ல வந்தான்.
யார் வரணும்?
காவல்காரன் நாய் நீ தானா முதல்ல வந்தான்?
நான் தான் வரலீங்க, நீ ஏன் வந்த?
நீயா?
நீ ஏன் வந்த?
நானா வேலைக்கார பையனா நானு?
காவலர் நான் தான் வரல.
டேய், காவல் புரியுற நாய் நீ வரணும் முதல்ல. டேய், உனக்கு என்ன காலதாமதம்?
என்ன சாப்பிட்டியா?
சாப்பிட்டியாவா?
என்ன சாப்பாடு போட்டாங்க?
யாரு?
கறி குழம்பா?
நீ சாப்பிடலையா?
சரி
பீஸ் வச்சாங்களா இல்லையா?
அதுல இரு, அதுல இரு, எதுல இருக்கிறியா இல்லையா?
ரசம் ஊத்துனாங்களா?
டேய்,
எனக்கு ரசம் தண்ணியா ஊத்திட்டாங்க.
ரசனா தனியா தானே ஊத்துவாங்க, என்ன கெட்டியாவா?
உனக்கு கட்டியா ஊத்துல? கட்டியா ஊத்தல?
ஏண்டா ரசனா எல்லாரும் தனியா தான் வைப்பாங்க, ஒண்ணு கெட்டியா ஊத்துறாங்களா?
ஓ எங்க வீட்டை கட்டியா வைப்பாங்க.
டேய், உனக்கு என்ன காலதாமதம்?
Silent silent silent.
சரி
ஐயா சும்மா மேல கை வைக்காத.
ஏம்பா
நான் மூணு வயசுல கொலை பண்ணவன் நான்.
மூணு வயசுல கொலை பண்ணியா?
ஆமா, எங்க அம்மாவுக்கு நாங்க ரெட்டா பொறப்பு.
என்னடா கொலை? ரெட்டா பரப்பு.
எங்க அண்ணன் முன்னாடி வந்தா நான் பின்னாடி வந்தேன்.
டேய் டேய், எல்லாரும் முன்னாடி தானே பிறப்பாங்க, அவன் மட்டும் எப்படி பின்னாடி, நீ மட்டும் மட்டும் எப்படி போட்ட?
எங்க அண்ணன் முன்னாடி வந்தா பார், எங்க அம்மா போய் பாலை குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்துருவான்.
ஆ ஆ
நான் பின்னாடி போக பாலே வராது.
ஏன்னா உன்னுடைய அண்ணன் மூத்தவன், அதனால முதல் பால் அவனுக்கு. அப்படி இருக்கும் போது பால் அருந்துட்டே இதை இரண்டாவது விட்டாதான் நீ சாப்பிடணும்.
அவனுக்கு அறிவு இல்ல அவனுக்கு.
யாருக்கு? அவனுக்கு.
ஒரு தம்பி வருவானு, பாலை விட்டுட்டு பார்த்தாலும் மொத்தம் குடிச்சிட்டு போடுறான்பா.
அதனால அதனால நீ என்ன செய்த?
நான் எங்க அம்மானு போய் தண்ணி கூட அடிச்சு பாக்குறேன், பால் வர
டேய் டேய்,
ஏய்
மாட்டேன்.
ஏண்டா உன்னுடைய தாய் நான் மாடாத
தண்ணியாட அடிப்பாங்க.
நமக்கு தான் பால்.
பாலு பாலு நான் தண்ணி அடிப்பியா?
ஆடா வாயிலம்
ஏய்
வாயில
வாய் பயம் வாய் பயம் வாய் பயம்.
வாய் பாயா நாய். பிறகு பாலே வரல, டென்ஷன் ஆகி போச்சு.
பாலே வரல. எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு, ஆத்திரமாயி போச்சு.
டேய், ஆத்திரம் டென்ஷனு கோவம் எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணு தானா?
ஆமா, ஒரு லெட்டர் ஒண்ணு போட்டு அனுப்ப சொல்றோம்.
நம்மளுக்கு தகவல் தெரியாதுப்பா. ஆத்திரமாயி போச்சு பாரு.
ஆ
நேரா போன ஆற்காடு, ஆற்காடு போய்
ஆற்காடு போனேன்.
போயிட்டு பால் தாயில் கடைக்கு போனேன், பால் தாயில் வாங்கினேன்,
பால் டால் கடைக்கு போனேன். பால் டால் வாங்கினேன். பால் டால் வாங்கி கையில ஊத்துக்கிறேன் பாரு, ஊத்தினா தடுக்கிறேன் பாரு.
கையில ஊத்திக்கிறேன். ஆ
எங்க அம்மா ஏரி வேலைக்கு போயிட்டு டயர்டா தூங்கிருப்பாங்க வீட்டு ராத்திரி.
ஏரி வேலைக்கு போயிட்டு ஆ ஆ
பால் டால் தடி வச்சுக்கிறேன் பாரு.
ஆ ஆ
நேரா எங்க அம்மா தடிட்டு வந்துட்டேன்.
இங்கேயா அங்க கை வாகனம் அங்க இருக்குதா, இங்க வரக்கூடாது.
அங்க அடிக்காத ஓவுது ஓவுது.
டேய், பால் வரக்கூடாது. வாங்குற வாங்குற ஜென்ம மாச.
நான் மட்டும்தான் வாங்குறேன், நான் பின்னாடி போட்டு போடுறேன்.
டேய், பிறகு என்னாச்சு?
தடவிட்டேன்.
சரி விட்டு
இப்ப யார் முதல்ல பால் குடிக்க போவாங்க?
உன்னுடைய அண்ணன் போவான், பாலா குடிப்பா, நீ மருந்து தடவி இருக்கிற, நீ செய்த சூழ்ச்சி அதனால தெரியாது.
ம் சூச்சி தடவிட்டேன்.
ஆ
இங்கே பார்த்தா சந்தேகம் வரும்னு சொல்லிட்டு எதிரி வீடு போய் படுத்துக்கின்னு.
சந்தேகம் வர சொல்லிட்டு எதிர் வீட்டு சினிமாவில போய் பார்த்துட்டு இருக்க.
ஆ காலையில இருந்து பாக்குறேன்,
ஆ ஆ
ஆ
எங்க வீட்டு முன்னாடி
ஆ
ஆ
அப்படியே கும்பலு கும்பலு அடிச்சுக்கின்னு அழுகுறாங்க.
அடிச்சுன்னு ஆயிராங்க.
இந்த பக்கம் லேடிஸ், இந்த பக்கம் பொம்பளைங்க,
ஏய்
டேய், ஏண்டா லேடிஸ்னா என்ன, பெண்கள்னா என்ன?
மொத்தம் அடிச்சுக்கின்னு அழுகுறோம். என்ன லேடிஸ்னா யாரு?
என்ன லேடிஸ்னா யாரு?
யாரு?
வயசான ஆயாங்க.
ஆயாங்க லேடிஸ்.
பெண்கள்னா யாரு?
பெண்கள்னா யாரு?
கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள்.
அடடடடா, பெண்கள் என்ன சொன்னாவே விளக்க நீ தான் சொல்லுவேன்.
விளக்க நான் தான் ஏரிக்கரையில் உட்காந்து எழுதின்னு வந்துக்கிற விளக்கத்தை.
ஏய்
எழுதிட்டு வந்துக்கிற.
ஆமா,
ஏண்டா அது கூட லேடிஸ்னா ஆயா கூப்பிடுற, பெண்கள்னா இந்நாட்டு கண்கள், உனக்கு கண்கள். ஆயா
அடிக்காது ஓவுது வாய்.
விடுவாய் பொம்மாடியாய் விடு விடுவாய்.
ஓயா ஓஹோய், என்னுடைய புகழ்.
ஓஹோய், நீ என் சாமானே நீ தான்
டேய், எஜமானே நீதான்
ஏய்
நிஜமா.
அப்படி சொல்லு. என்ன சாமானுங்கிற வாயில வரல விட்டா கடிக்காத இருப்ப நாய.
வாயில வரல விடு, வாயில வரல.
பிறகு வந்து பாக்குறேன் ஆயிராங்க.
எழுந்து பாக்குறேன், அப்படியே அச்சுக்குன்னு அச்சுன்னு ஆயிடுறாங்க. எனக்கு அப்படியே குஷியா இருக்குது. எங்க அம்மா
ஏன்னா உனக்கு இன்பமா இருக்குது.
மொத்த பால் நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கிறேன்.
அடுத்த பால் மொத்தமே நமக்கு தான்.
ஆ
அண்ணன் செத்துட்டு இருப்பான், அனைத்து பாலை நானே குடிக்கலாம்னு நீ நினைச்சிட்டு இருக்க.
இருந்தாலும் அண்ணன் செத்து இருக்கிறானே, அங்க சிரிச்சுக்கினா போக முடியுமா?
இருந்தாலும் ஆ போக முடியாது.
நான் என்ன பண்ணேன், எச்ச தொட்டு கண்ணில் வச்சுக்கின்னு எங்க வீட்டான போறேன்.
நீ என்ன பண்ண? கண்ணுல வச்சுக்கிட்டு வீட்டான போற.
போய் கூட்டத்தை நீக்கிட்டு பாக்குறேன்.
ஏண்டா போட்டு எங்கேயா இருக்குது?
எங்க வீட்டாண்ட கூட்டத்தை நீக்கி புட்டு நீக்கி புட்டு
கை பாவனை அந்த பக்கங்கணும். டேய் விளக்கிட்டு
ஏய்
விளக்கிட்டு நான் திக்குவாய் முண்டமே.
அதான் விழுக்கிட்டு பாக்குறேன்.
ஆ
எங்க அப்பா செத்து புட்டுக்கிறான்.
டேய் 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 ஏண்டா நியாயமா பார்த்தா உன்னுடைய அண்ணன் தானே பாலை குடிச்சு இருந்திருக்கிறோம். உங்க அப்பா எப்படி சத்தாரு?
சரி
அன்னைக்கு அன்னைக்கு ஷிஃப்ட் ஆகுறது பழகுது.
அது ஏன் உங்க அப்பாவது?
அடடே, உங்க அப்பா அதை சிப்டியா?
பால் பால் குடிக்கிற ஷிஃப்ட். எங்க அப்பா ஒரு கோட்டு போட்டு புல் பாதில் போனா பாரு, அப்படியே பால் குடிச்சது வச்சுக்கின்னு போட்டுக்கலாம்.
ஆ
அப்படி அப்படியே எங்க அம்மா வந்த அவன் எடுத்து போய் எரிச்சு போட்டு சாம்பல் எடுத்து போய் ஏறி கேரள கரைச்சி போட்டு வரத்துக்கு லேட் ஆகி போச்சு.
ஏண்டா எச்சிட்டு கச்சிட்டு ஏண்டா டேய், உன்னுடைய தாய் இடத்துல உன்னுடைய தந்தை செல்ற நேரத்துல நீ பூச்சி மருந்து கலந்துக்கிற, நீ நல்லா இருப்பே நீ.
நீ எப்ப பால் குடிக்க போவா?
டேய் ஏண்டா
நம்ம நம்ம சம்சாரம் எப்படி இருக்குது?
யார் சம்சாரம்?
ஏய்
யார் சம்சாரம்?
நம்ம பசங்க ஸ்கூலுக்கு போதா?
டேய் வாய் திறக்காது. டேய் என்ன அழைத்து கொண்டு வர சொன்னார்.
மன்னர் உன்னை இஸ்தா சொன்னாரு. ஆ அதான் அதான்.
புறப்பட்டு வர போலாம்.
புறப்படு.
புறப்படு.